வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் மண் வாசனை மாறாத ஒரு இளைஞன் தன் காதலிக்கு ஒரு கடிதம் எழுதுவது போல் இன்றைய கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்கு செல்வோம். மறக்க முடியவில்லை அடி மயிலே, மறக்க முடியவில்லை அடி மயிலே, மயிலாடும் பாறையில ஒயிலாட்டம் நீ நடந்து வந்ததும், மாந்தோப்புல உன் குரல் கேட்டு குயில்கள் கூனி நின்று கூவ மறந்ததும், பூந்தோப்பில் உன் இடை போல படர்ந்த கொடியில் பூத்த மலர்களை நீ பறித்து கொண்டிருக்கையில், தும்பிகளெல்லாம் உன் முகத்தை மலரென்று நம்பி உன்னை சுற்றியே பறந்ததும், தும்பிகளெல்லாம் உன் முகத்தை மலரென்று நம்பி உன்னை சுற்றியே பறந்ததும், அடர்ந்த பனியில் அதிகாலையில் அடிமேல் அடி வைத்து வாசலில் நீ கோலம் போட வருகையில், அடர்ந்த பனியில் அதிகாலையில் அடிமேல் அடி வைத்து வாசலில் நீ கோலம் போட வருகையில், உன் விழி ஒளி கண்டு விண் கதிர் ஒளி என்று படர்ந்த பனி உருக கண்டதும், உன் விழி ஒளி கண்டு விண் கதிர் ஒளி என்று படர்ந்த பனி உருக கண்டதும், அந்தி சாயும் வேளையில கொடியிடையில் குடம் சுமந்து ஆத்துல தண்ணி அல்ல நீ வருகையில் என் அடி மனசுல ஆசை ஊற்றெடுத்ததும், பாதம் நனைய பத்திரமாக ஆத்துல இறங்கி நீ தண்ணீர் முள்ளும் போது தெளிந்த அந்த நீரில் தெரிந்த உன் முகம் கண்டு, தெளிந்த அந்த நீரில் தெரிந்த உன் முகம் கண்டு அல்லி மொட்டுக்கள் அவசரமாக மலர்ந்ததும், மறக்க முடியவில்லையடி மயிலே, மறக்க முடியவில்லையடி மயிலே, உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் குயிலே, உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் குயிலே. சிவப்பு நிற தாவணி போட்டு சின்னதாய் ஒரு பொட்டு வைத்து, சிவப்பு நிற தாவணி போட்டு சின்னதாய் ஒரு பொட்டு வைத்து, ஒளிப்பாயும் விழியில் மைப்பூசி, ஒளிப்பாயும் விழியில் மைப்பூசி, மலரினை கைகளில் கண்ணாடி வளையல் போட்டு, மலர் இணை கைகளில் கண்ணாடி வளையல் போட்டு, தடம் தொடும் உன் கூந்தலை இரட்டை சடையாக பின்னிக்கொண்டு மல்லிகைப்பூ சூடிக்கொண்டு, தடம் தொடும் உன் கூந்தலை இரட்டை சடையாக பின்னிக்கொண்டு மல்லிகைப்பூ சூடிக்கொண்டு, வாழை மடலால் ஆன உன் காது மடலில் சிங்காரமாய் ஜிமிக்கியை தொங்க விட்டு கொண்டு, வாழை மடலால் ஆன உன் காது மடலில் சிங்காரமாய் ஜிமிக்கியை தொங்க விட்டு கொண்டு, அம்மன் ஆலயத்தில் அம்மனை நீ தரிசிக்க நான் உன்னை தரிசிக்க, அம்மன் ஆலயத்தில் அம்மனை நீ தரிசிக்க நான் உன்னை தரிசிக்க, ஓரவிழியால் என் உள்ளத்தில் நீ ஊடுருவியதும், ஓரவிழியால் என் உள்ளத்தில் நீ ஊடுருவியதும், தோப்புக்குள்ள கொய்யா மரத்தில் பழத்தை நீ பறிக்கும்போது பார்த்து புள்ள உன் உதடுகளை கோவை கனியென்று பச்சை கிளிகள் கொத்திவிடப் போகுது என்று நான் சொன்னதும், பார்த்து புள்ள உன் உதடுகளை கோவை கனியென்று பச்சை கிளிகள் கொத்திவிடப் போகுது என்று நான் சொன்னதும், வெக்கத்தில் துள்ளி குதித்து நீ ஓடியதும், வெக்கத்தில் துள்ளி குதித்து நீ ஓடியதும் மறக்க முடியவில்லை அடி மயிலே, உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் குயிலே. கலகல என்ற கை வளையல் ஒலியும் ஜில் ஜில் என்ற கால் கொலுசொலியும் என் இதய ஒலி ஆகிவிட்டதடி. கலகலவென்ற கை வளையல் ஒலியும் ஜில் ஜில் என்ற கால் கொலுசொலியும் என் இதய ஒலி ஆகிவிட்டதடி. உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் மயிலே, உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் மயிலே, என் மனத்தோட்டத்து குயிலே. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.